வணக்கம். மார்கழி திருவிழாவினுடைய 25வது நாள், 25வது பாசுரம் ரொம்ப சிறப்பான ஒரு பாசுரம். கிருஷ்ணருடைய வாழ்க்கை முழுவதுமே இந்த பாசுரத்துல அழகா அந்த கதை அப்படியே வந்துடுற மாதிரி இருக்கும். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் இன்னொருத்தி மகனாய் வளரக்கூடிய ஒரு பாக்கியம் பெற்றவர் அப்படிங்கிற மாதிரி அந்த கிருஷ்ணருடைய அவருடைய ஜனனத்திலேருந்து ஆரம்பிச்சு கம்ச வதம் வரைக்கும் இருக்கக்கூடிய காட்சிகள் எல்லாமே இந்த பாசுரத்துல வருது. இப்போ நம்ம கிருஷ்ணரை பத்தி நிறைய பல்வேறு விதமான கதைகள், பல்வேறு விதமான அபிப்பிராயங்கள், கிருஷ்ணர் எப்படி பிறந்தாரு அப்படிங்கிற விதத்துல பல வெப்சைட்ஸ்லையும் அல்லது பல புக்ஸ்லையும் நம்ம படிக்கும்போது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி கதை சொல்லுவாங்க. அதுல ஓரளவுக்கு நம்பக்கூடிய வகையில இருக்கக்கூடிய ஒரு கதையை நான் வந்து ஒரு அடிப்படையா எல்லாரும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அதை நான் இன்னைக்கு கொஞ்சம் நேரம் எடுத்து அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்த மகன் தான் கிருஷ்ணர் அப்படின்னு தெரியும். அதுக்கு முன்னாடி நடக்கிற காட்சிகள் என்ன அப்படின்னு பார்த்தா, கம்சன் வந்து ரொம்ப பிரியமா அந்த பாசமலர் தங்கை போல வளர்த்த ஒரு பெண் தான் வந்து தேவகி. ரொம்ப பிரியமா தான் அண்ணனும் தங்கச்சியும் இருக்காங்க. வசுதேவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்கு. ஆனா தேவகி வயிற்றில் பிறக்கக்கூடிய 8வது குழந்தையினால உனக்கு மரணம் அப்படின்னு கம்சனுக்கு அந்த அசிரீரி ஒலித்து அவனுக்கு தெரிய வரும்போது தேவகி மேல ஒரு வெறுப்பு வந்துருது. தேவகியை கொல்லணும்னு சொல்லி தேவகியே அழிச்சிருவோம் அப்படின்னு ஒரு திட்டம் போடும்போது வசுதேவர் என்ன சொல்றாருன்னா, எதுக்கு 8வது குழந்தையினால தானே உனக்கு மரணம், பிறக்க போற எல்லா குழந்தைகளையுமே உங்ககிட்ட கையில கொண்டு வந்து ஒப்படைச்சிடுறேன், எனக்கு என்னுடைய மனைவி வேணும் அப்படின்னு வசுதேவர் கேட்கிறாரு. உடனே ரெண்டு பேரையும் சிறையில அடைச்சு வச்சு கண்காணிப்புல காவலாளிகள் பயங்கர பந்தோபஸ்து போட்டு சிறையில வச்சிடறான். ஒரு ஒரு குழந்தையா பிறக்க பிறக்க கொன்னுட்டு இருக்கான். இப்படிதான் அந்த நிகழ்வு போயிட்டு இருக்கு. இப்ப 7வது குழந்தை கருவுற்று அப்படி வளர்ந்துட்டு வருது தேவகியினுடைய வயிற்றில். அப்ப நாராயணன் என்ன பண்றாருன்னா, ஒரு அசிரீரியா மாயைக்கு மாயாதேவின்னு சொல்லக்கூடிய அம்பாளுக்கு ஆணையிடுறாரு. நீ என்ன பண்றன்னா, தேவகி வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய 7வது சிசுவை, வசுதேவருக்கு இன்னொரு மனைவி உண்டு, அவங்க பேரு ரோகிணி, அவங்க வந்து கோகுலத்துல இருக்காங்க, அவங்களுடைய வயிற்றுக்கு இந்த கருவை இடம் மாற்றிடு அப்படின்னு சொல்லி ஒரு ஆணை பிறப்பிக்கிறார். மாயாதேவிங்கிற அந்த அம்பாளும் அதே ஆணையை செஞ்சு அப்படி பிறக்கிறவர் தான் பலராமர். சோ ரோஹிணிக்கு பிறக்கிறவர் தான் பலராமர்ங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். மூத்தவனாக கிருஷ்ணருடைய அண்ணனாக அவர் எப்படி இருக்காருங்கிறது தான் நம்ம பாக்குறோம். மாயாதேவியினுடைய அருள்னாலதான் இந்த ஒரு வயிற்றிலிருந்து இன்னொரு வயிற்றுக்கு அந்த குழந்தை இடமாற்றம் செய்யப்படுகிறது. சங்கர்ஷணம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா இழுத்து செல்லப்படுகிறதுன்னு அர்த்தம். ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி செல்லப்படுகிறது, இழுத்து செல்லப்படுகிறது அப்படின்னு அர்த்தம். அப்ப பலராமருக்கு இன்னொரு பெயர் சங்கர்ஷணன். இது வந்து ஒரு கதை. இப்போ ஏழாவது குழந்தை இடமாற்றம் செய்யப்பட்டது ஆறாவது மாசத்திலேயே. அப்போ இந்த கரு வந்து சிதைந்து விட்டது, ஒரு மாதிரி அபார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி கம்சனுக்கு பரவி ஏழாவது குழந்தை பிறக்கல, அது பாதியிலேயே கரு கலைந்து விட்டதுன்ற ஒரு செய்தி பரவிடுச்சு. ஆனா பலராமர் சேஃபா ரோஹிணி வயிற்றுக்குள்ள, அவங்களும் வசுதேவருடைய இன்னொரு மனைவி தான், அவங்க வயிற்றுக்குள்ளார வளர்றாரு. இது ஒரு பக்கம். இப்ப எட்டாவது குழந்தை தான் நம்ம கிருஷ்ணர் அவதாரம் நிகழப்போகுது. Perumal வந்து தேவகியினுடைய வயிற்றுல வளர்றாரு. இப்ப எட்டாவது குழந்தை பிறக்குது. பிறந்த உடனேயே நள்ளிரவுல, ஆவணி மாதத்துல நள்ளிரவு 12 மணிக்கு மேல ரோஹிணி நட்சத்திரத்துல அந்த குழந்தை பிறக்குது. அப்போ அந்த குழந்தையை காப்பாற்றணும், அதுக்காக அசரீரி ஒலிக்குது. காவலாளிகள் எல்லாருமே வந்து கண்ணை இறந்துடுறாங்க. சிறையுடைய கதவு தானாவே திறக்குது. திறந்த உடனே வசுதேவர் ஒரு கூடையில வச்சு கிருஷ்ணரை தாங்கி யமுனை நதியை கடந்து நந்தகோபுரத்தை கொண்டு போய் ஒப்படைக்கிறார். நந்தகோபனுக்கு ஒரு மகள் பிறந்திருக்கா. அந்த மகள் மாற்றம் செய்யப்படுகிறாள். இந்த நந்தகோபருக்கு யாரு மகளா பிறக்கிறான்னா, ஏற்கனவே பலராமரை மாத்தி வச்சாங்க இல்லையா, துர்காதேவியினுடைய அம்சமா இருக்கக்கூடிய மாயா அப்படிங்கிற அந்த அம்பாள் என்ன பண்றாங்கன்னா நந்தகோபருக்கு மகளா பிறந்திருக்காங்க. யசோதா பிராட்டி பிரசவமாகி அவங்க மயக்கத்துல இருக்காங்க. ராத்திரி அந்த பிரசவம் நடந்து இந்த குழந்தை, பெண் குழந்தை பக்கத்துல இருக்கு. வசுதேவர் இந்த ஆற்றங்கரையை கடந்து போய் நந்தகோபுர்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் நடக்குது. அந்த எக்ஸ்சேஞ்ச் எப்படிப்பட்டதா இருக்குன்னா, அந்த பெண் குழந்தை நந்தகோபருக்கும் யசோதாமாவுக்கும் பிறந்த அந்த பெண் குழந்தையை வாங்கிட்டு வசுதேவர் என்ன பண்றாரு, தனக்கு பிறந்த கிருஷ்ணரை அங்க நந்தகோபர்கிட்ட ஒப்படைச்சிட்டு திரும்ப வந்து வந்த சுவடே தெரியாம அந்த ஜெயிலுக்குள்ள வந்தோன்னா எல்லாமே பழையபடி மாறிடுது. இதுல யமுனை நதி வெள்ளத்தினால மழை, பயங்கர கடும் மழை, அதுல வெள்ளம் புரண்டு ஓடும் போது அங்க பாம்பு குடை பிடிக்க அந்த குழந்தைக்கு எந்த ஆபத்தும் இல்லாம நதி, யமுனா நதி விலகி அப்படியே விலகிருது. நல்லபடியா நடந்து போய் கோகுலத்துல இருக்கக்கூடிய நந்தகோபர்கிட்ட ஒப்படைக்கிறாருன்ற காட்சி தான் இப்படி போகும். இப்போ கிருஷ்ணரை வந்து கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கம்சன் வருவான். ஆனா பிறந்திருக்கிறது பெண் குழந்தைன்னு தெரிஞ்சோடனே எட்டாவது ஆண் குழந்தையால தானே மரணம், இதை விட்டுரு அப்படின்னு சொல்லி வசுதேவர் மன்றாடுவாரு. ஆனா கூட அந்த குழந்தையை எடுத்து கொல்றதுக்கு அவன் முயற்சி எடுக்கும் போது அந்த குழந்தை மாயமாக மறைந்து விடும். ஏன்னா அதுதான் மாயாதேவியினுடைய அம்சம். சோ துர்காதேவி தான் அந்த மாயாதேவின்னு நம்ம சொல்றோம். அது அந்த கிருஷ்ணருடைய தங்கையாக இருக்கக்கூடிய யசோதாமா வயிற்றுல பிறந்த அந்த குழந்தைக்கு இன்னொரு பெயரும் உண்டு, Nandini ன்றது. இதுதான் வந்து இந்த கதை காட்சிகள்.
இப்ப ஒரு இடத்துல பிறந்து இன்னொரு இடத்துல வளர்றாரு. இந்த காட்சியைத்தான் இன்னைக்கு பாசுரத்துல அழகா வந்து Aandal சொல்லியிருக்காங்க. அந்த காட்சியை நம்ம இப்ப பார்க்கலாம். இதுல உங்களுக்கு கிளியரா ஓரளவுக்கு எப்படி பிக்சர்ஸ் வந்திருக்கும்னு தெரிஞ்சிருக்கும். எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னா, இன்னைக்கு காலத்துல மகப்பேறு மருத்துவர்கள்லாம் சரகசி மதர் அப்படின்னு ஒரு விஷயம், வாடகை தாய் அப்படின்ற ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் டெஸ்ட் டியூப் பேபியை பத்தி எல்லாம் சொல்றோம். இவ்வளவு விஷயங்களும் ஏதோ ஒரு காலகட்டத்துல நடந்திருக்கவும் வாய்ப்பு அதிகமா இருக்கு. நம்ம வந்து கிருஷ்ணரை வந்து மாயக்கார கண்ணனாக பரம்பொருளாக பார்க்கும்போது அனைத்தும் சாத்தியம், பரம்பொருளால முடியாதது என்ன இருக்கு அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு நம்ம இன்னைக்கு கதைக்குள்ள போகலாம். வாங்க காட்சிகளை பார்க்கலாம். கம்சனுடைய தங்கை தேவகி ஜெயிலுக்குள்ள இருக்காங்க. ஜெயில் கதவு திறந்து அங்கிருந்து வசுதேவர் குழந்தையை தூக்கிட்டு கிருஷ்ணா குட்டி அந்த கூடை மேல இருக்கு பாருங்க, அந்த கிருஷ்ணா குட்டிய கூடையில வச்சுக்கிட்டு அந்த காவலாளிகள்லாம் உறங்கிட்ட மாதிரி தலை கவிழ்ந்து இருக்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கு. அங்கிருந்து எடுத்துக்கிட்டு யமுனா நதியில அப்படி வர்றாரு. அதை காட்டுற விதமா தான் இங்க நம்ம நீல கலர்ல காட்டியிருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா வசுதேவர் குழந்தையை தூக்கிட்டு போகும்போது அங்க பாம்பு வந்து படம் பிடிக்குது. அதை ஆதிசேஷன்னு சொல்லுவாங்க, வாசுகின்னு சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கருத்துல அது சொல்லுவாங்க. இதுதான் அந்த காட்சி. கோகுலத்துக்கு வந்து சேர்ந்த கிருஷ்ணா குட்டிய யசோதா அம்மா எப்படிலாம் வளர்த்து எடுக்கிறாங்கன்றது தான் இந்த காட்சிகள்ல நம்ம பாக்குறோம். யசோதா அம்மா கொண்டாடுறாங்க. இங்க நந்தகோபர் யசோதா அம்மாட்ட அழகா கிருஷ்ணர் வளர்றாரு. அந்த காட்சிகள் தான் இப்ப நம்ம ஒன்னொன்னா பார்த்துட்டு வர்றோம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நந்தகோபருடைய மாளிகை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இடத்த வந்து காட்டியிருக்கோம். அவருடைய மாளிகையில செல்வ சிறப்போட வளர்றாரு. பலராமரும் கிருஷ்ணரும் ரொம்ப சிறப்பா அண்ணனும் தம்பியுமா சேட்டைகளும் குறும்புகளும் எல்லா விதமான லீலைகளையும் சேர்ந்தே பண்றாங்க. அண்ணன் தம்பியோட பாசத்துக்கு உதாரணமா இருக்காங்க. இந்த இடத்துல ஆயர் குலம் காட்டப்பட்டிருக்கு. ஆயர்குல சிறுவனாக கோகுலத்துல பவனி வரக்கூடியவராக தான் கிருஷ்ணா குட்டி இங்க இருக்காரு. அவரை தான் நம்ம இந்த இடத்துல அழகா குட்டி கிருஷ்ணர், எல்லாருக்கும் கோபியர் அத்தனை பேருக்கும் பிரியமான கிருஷ்ணரா வளர்றாரு. கம்சனுக்கு வயிற்றில் நெருப்பு அப்படிங்கிற மாதிரி பயம் காட்டக்கூடியவராக கிருஷ்ணர் இருக்காருன்னு இந்த பாசுரத்துல வருது. கம்சனுக்கு கிருஷ்ணரை பார்த்தாலே அல்லு விட்டு போகுது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் மிரட்டக்கூடியவராக கிருஷ்ணர் இருக்காரு. அதே கிருஷ்ணர் இங்க குழந்தை கிருஷ்ணரா எல்லா கோபியருக்கும் இஷ்டமான ரொம்ப பிரியமான ஒரு குழந்தை கிருஷ்ணரா இருக்காரு கோகுலத்துல. இதுதான் இந்த காட்சி. இந்த பாசுரத்துல கோபியர் என்ன பிரார்த்தனை பண்றாங்கன்னா, பறை கொடுங்க, உன்னுடைய புகழை பாடுவதற்காக செல்வ சிறப்புகளை பேசுறதுக்காக நாங்கெல்லாம் வந்திருக்கோம், பறை கொடு எனக்கு, உன்னுடைய பெருமைகளை நாங்க பாடல்களாக இசைக்கணும் அப்படின்னு சொல்லி நாராயணன்ட்ட பறை கருவியை கேக்குறாங்க ஆயர்குல பெண்கள். சேவகனாக இருக்கிறார் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லி Aandal சொல்றாங்க. என்ன விதமான சேவகம் பண்றாரு, அவர் பல லீலைகளை பண்றாரு, எல்லாம் நமக்கு தெரியும். இந்த இடத்துல மறைபொருளா என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நரசிம்ம அவதாரம் விளக்கப்பட்டிருக்கிறதா நம்முடைய பெரியவர்கள் சொல்றாங்க.
எதனால அப்படி சொல்றாங்க அப்படின்னா, நரசிம்ம அவதாரத்துல பக்த பிரகலாதனுக்காக அந்த பாலகன், அந்த குழந்தை எந்த இடத்துல வந்து நாராயணன் இருக்கிறதா காட்ட போறான்னு தெரியாது Perumal க்கு. அதனால உலகத்து உயிர்கள் எல்லாத்துலயுமே நிறைஞ்சிடுறாரு. எதை காட்டினாலும் அங்கிருந்து வெளியில வந்து ஹிரண்யனை வதம் பண்ணணும் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பிளானா இருக்கு. அதனால சேவகனா இந்த பாலகன் சொன்ன அந்த க்ஷணமே, நாளை என்பது நரசிம்மருக்கு இல்லை, அந்த நொடியே தீர்ப்பெழுதக்கூடியவர் அப்படிம்பாங்க. பாலகன் நம்ம மேல ஒரு நம்பிக்கை வச்சு அந்த சிறுவன் இந்த மாதிரி தூண்லையும் இருப்பாரு துரும்புலையும் இருப்பாரு ஹரி அப்படின்னு சொல்ற ஸ்டேட்மெண்ட்டுக்கு முன்னாடியே அவன் எதையோ சொல்ல போறான். அந்த சொல்ற விஷயத்துல நம்ம நிறைஞ்சு இருக்கணும். ஆனா அது சொல்ல போற விஷயம் என்னன்னு தெரியாது, குழந்தை எதை காட்ட போகுதுன்னு தெரியாது. அதனால உலகத்து உயிர்கள் எல்லாத்துலயும் நிறைஞ்சிருக்காரு பரம்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை டினோட் பண்றதுக்கு தான் இன்னைக்கு நம்ம இந்த நரசிம்ம அவதார Perumal ஐ இங்க வச்சிருக்கோம். மகாலட்சுமியோட இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு சாந்த சுரூபியா இருக்கிற மாதிரி நமக்கு இருக்கணும்ட்டு இங்க பாத்தீங்கன்னா பக்த பிரகலாதனை நான் பக்கத்துல வச்சிருக்கேன். பிரகலாதனுடைய வேண்டுகோளுக்காக இங்க நரசிம்ம அவதாரம் நிகழுது. அந்த அற்புதமான சேவகத்தை பக்தர்களுக்காக பண்ணக்கூடியவராக Perumal இருந்தாருங்கிறது தான் இந்த பாசுரத்துல மறைபொருளா இருக்கக்கூடிய விஷயமா இருக்கு. இப்ப நம்ம கோலம், அதுக்கப்புறம் இன்னைக்கான திவ்ய தேச Perumal இந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்க்கலாம். இன்றைக்கான கோலத்தை பாருங்க. அழகான கிருஷ்ணா குட்டியை நாங்க ஸ்டென்சில்ல போட்டிருக்கோம். கிருஷ்ணர் அந்த வெண்ணத்தாழி கிருஷ்ணரா இங்க கோகுலத்துல வளர்றாருங்கிறதுனாலதான் நம்ம இந்த காட்சியை நம்ம சொல்றோம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் யசோதையுடைய மகனா வளரக்கூடியவரா இருக்காரு. தேவகியின் மகனாக பிறந்து யசோதை மகனா வளர்றாரு இல்லையா, அந்த காட்சி தான் இந்த கோலத்துல இருக்கு. இங்க ஏன் வந்து இந்த இடத்துல நான் ஒரு விளக்கு வந்து கலசம் மாதிரி ஒரு விளக்கு வச்சிருக்கேன். என்ன காரணம்னா மறைச்சு ஒளிச்சு வளர்க்கப்படுறாரு. இப்ப கலசத்துக்குள்ள இருக்கக்கூடிய பொருள் நமக்கு வெளியில கண்ணுக்கு தெரியாது. அதை டினோட் பண்ற வகையில தான் நான் இந்த கலச விளக்கு இந்த பாசுரத்துக்கு ஒளித்து மறைத்து வளர்க்கப்பட்ட குழந்தையை டினோட் பண்றதுக்கு இந்த கலசம் பொருத்தமான ஒரு ப்ராப்பர்ட்டியா இருக்கும்னு நினைச்சுதான் கலச விளக்கு ஏத்தி இங்க மயிலோடு பக்கத்துல நம்ம முருகர் மாதிரி இருப்பார் பாக்குறதுக்கு இவர் சடனா. ஆனா கிருஷ்ணர் மயில் முன்னாடி நின்றுட்டு புல்லாங்குழல் இசைக்கக்கூடிய கிருஷ்ணரை நம்ம இங்க காட்சிப்படுத்தி இருக்கோம். இன்னைக்கான திவ்ய தேச Perumal ஐ தரிசனம் பண்றதுக்காக நம்ம திருக்கண்ணபுரம் போகணும். திருக்கண்ணபுரத்துல இருக்கக்கூடிய Perumal யாரு அப்படின்னா நீலமேக Perumal. மனைவியினுடைய பெயர் என்ன அப்படின்னா கண்ணபுர நாயகி. எவ்வளவு அழகான பேரு. இது நாகப்பட்டினம் பக்கத்துல இருக்கக்கூடிய திருக்கண்ணபுரம் அப்படிங்கிற ஊர்ல தான் இந்த Perumal இருக்காரு. வைணவ பெரியவர்கள் ஏன் இந்த Perumal கோயில்ல நமக்கு இந்த பாசுரத்துக்கு திவ்ய தேசமா அடையாளம் காட்டுறாங்க அப்படின்னா, நிறைய ஆழ்வார்கள் இந்த Perumal ஐ பத்தி மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க, பாடியிருக்காங்க. Aandal இந்த பாசுரத்துல நெருப்பென நின்ற பெருமாளே அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது கம்சனுக்கு பயங்காட்டக்கூடிய வகையில நெருப்பு மாதிரி தீப்பிழம்பாக நிக்கிறாரு Perumal அப்படின்னு சொல்லி Aandal குறிப்பிடுறாங்க இந்த பாசுரத்துல. இதுக்கு ஈடு இணையாக திருமங்கை ஆழ்வாருடைய மங்களாசாசனம் திருக்கண்ணபுரம் பெருமாளை பத்தி இருக்கிறதுனாலதான் நம்ம அதை இன்னைக்கான திவ்ய தேசமா தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க நம்முடைய வைணவ பெரியவர்கள் அப்படிங்கிறது தான் இங்க குறிப்பிடத்தக்கதா இருக்கு. இப்ப நம்ம அந்த பெருமாளை தரிசிக்கலாம் பாருங்க. தன்னுடைய இரண்டு மனைவிகளோடு இருக்கிறாரு. அழகான குலத்தோடு கூடிய அந்த கோயிலையும் நம்ம பார்க்க முடியுது. இவர் தான் இன்னைக்கு அற்புதமான ஒரு Perumal கோயில், திருக்கண்ணபுரத்துல இருக்கக்கூடிய நீலமேக Perumal கோயில். இந்த நீலமேக பெருமாளுக்கு சௌரிராஜ பெருமாள்னு ஒரு பேர் உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, இந்த கோயில்ல இருக்கக்கூடிய பட்டர், பெருமாளுக்கு கைங்கரியங்கள் செய்யக்கூடிய பட்டர் வந்து என்ன பண்றாரு, ஒரு நாள் மாலை பெருமாளுக்கு சாத்தின மாலைய மன்னருக்கு கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லி அதை எடுத்துட்டு போய் மன்னருடைய அரண்மனையில கொடுத்துடுறாரு பிரசாதம் மாதிரி. ஆனா அந்த பூ மாலையில ஒரு கேசம், ஒரு முடி இருக்கு, அது தூய்மையற்று இருக்கு அப்படின்னு நினைச்சு மன்னருக்கு கோபம் வந்துருது. அதனால அவர் கேட்டோடனே இது வந்து நீலமேக பெருமாளுடைய கேசம் தான் அப்படின்னு சொல்லி பட்டர் அந்த தன்னுடைய சமயோஜித புத்தியை பயன்படுத்தி அந்த நேரத்துல அவர் வாக்குல பெருமாளே இருந்து சொன்னாரோ என்னவோ அப்படி சொல்லிடுறாரு. உடனே நான் நாளைக்கு காலையில கோயிலுக்கு வருவேன், அவருக்கு தலைமுடி இல்லைன்னா உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மன்னர் வந்து சொல்லிடுறாரு. பெரிய தண்டனை கிடைக்க போகுதேன்னு கவலையோடு இருக்காரு பட்டரு. ஆனா மறுநாள் மன்னர் வந்து பார்க்கும்போது நீலமேக Perumal இந்த கேசத்தோடு காட்சி அளிக்கிறதுனால சௌரிராஜ Perumal அப்படின்னு அவருக்கு ஒரு திருப்பெயர் உண்டு அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம கூடுதல் தகவலா தெரிஞ்சுக்கிற விஷயம்.
Aandal அருளிய திருப்பாவை பாசுரம் 25. ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிக்கில்லானாகித்தான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். பொருள்: தேவகியின் மைந்தனாக நள்ளிரவில் பிறந்தவனே, அன்று இரவே யசோதையிடம் ஒளிந்து வளர்வதற்காக சென்றவனே, அவ்வாறு மறைந்து வளர்வதை பொறுக்க முடியாத கம்சன் உன்னை அழிக்க வேண்டும் என்று நினைத்தான். அந்த கருத்து அழியும் வகையில் அவனது வயிற்றில் பயத்தால் ஏற்படும் நெருப்பை விளைவித்த உயர்ந்த குணங்களையுடைய திருமாலே, உனது அருளை யாசித்து நாங்கள் வந்தோம். அந்த அருளை தந்தாயானால் உனது விரும்பத்தக்க செல்வச் சிறப்பையும் பக்தர்களுக்காக நீ செய்த பணிகளையும் பாராட்டி நாங்கள் பாடுவோம். உனது பெருமையை பாடுவதால் துன்பங்கள் நீங்கி இன்பமாய் மகிழ்ந்திருப்போம். விளக்கம்: பக்தன் பக்தி செலுத்தும் போது இறைவன் அவனுக்கு சேவகனாகி விடுகிறான். தனது உயிருக்குயிரான பக்தன் பிரகலாதனுக்கும் அவனது தந்தை இரண்யனுக்கும் வாதம் நடக்கிறது. உன் நாராயணன் எங்கே இருக்கிறான் என்று இரணியன் கேட்க Perumal க்கு கை கால் உதறிவிடுகிறது. உடனே உலகில் உள்ள எல்லா ஜீவன்களுக்குள்ளும் அவன் சென்று விட்டான். ஒரு அணுவை கூட அவன் பாக்கி வைக்கவில்லை. பிரகலாதன் என்ன பதில் சொன்னாலும் அதற்குள் இருந்து வெளிப்பட வேண்டுமே என்ற பயத்தில் அவன் இருந்தான். அவன் தூண் என்று சொல்லவே அதற்குள்ளும் மறைந்திருந்த பகவான் நரசிம்மமாய் வெளிப்பட்டார். பக்தனுக்கு அவர் செய்த சேவையை பார்த்தீர்களா? தன்னிடம் பக்தி செலுத்திய பாண்டவர்களுக்காக அமாவாசை நேரத்தையே மாற்றிய தயால குணம் படைத்த இறைவன் அல்லவா அவர். இவற்றையெல்லாம் படித்தாலே நாம் அவனை அடைந்து விடலாம் என்பது இப்பாடலின் உட்கருத்து. மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளியெழுச்சி பாசுரம் 5. பூதங்கள் தோறும் நின்றாய் எனின் அல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை சீதங்கொள் வயல் திருப்பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன்வந்து ஏதங்கள் அறுத்து எமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. பொருள்: குளிர்ந்த வயல்கள் சூழ்ந்த திருப்பெருந்துறையில் உறையும் சிவபெருமானே, சிந்தனைக்கு எட்டாதவனே, நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற 5 பூதங்களிலும் நீயே இருக்கிறாய். நீ எங்கும் போவதும் இல்லை, வருவதும் இல்லை. இவ்வாறு புலவர்கள் உன்னுடைய சிறப்பியல்புகளை கீதங்களால் பாடுகிறார்கள். பக்தர்கள் இந்த பெருமைகளை சொல்லி ஆடுகிறார்கள். இப்படி பாடி ஆடுபவர்களும் உன்னை நேரில் பார்த்ததில்லை. உன் திருக்காட்சியை கண்டவர்கள் யாருமில்லை. அப்படிப்பட்ட நீ எங்கள் முன்பாக வந்து எங்கள் பாவங்களையெல்லாம் தீர்த்து எங்களை ஆட்கொள்ள வேண்டும். அதற்காக உடனே துயில் நீங்கி எழுவாயாக. விளக்கம்: போக்கிலன் வரவிலன் என்று சிவபெருமான் போற்றப்படுகிறார். அதாவது இறைவன் பிறப்பும் இறப்பும் இல்லாதவன் என்று இதற்கு பொருள். அவன் நிரந்தரமானவன். அவனுடைய மூலத்தை அறிந்து கொள்ள முயற்சிப்பவர்கள் அறிவீனர்களாகவே இருக்க முடியும். எத்தனை நூல்களை ஆய்வு செய்தாலும் இதை கண்டுபிடிக்க முடியாது. எனவே நம் சக்திக்கு மீறிய அந்த பரமனை பாடி மகிழ்ந்தாலே அவன் நம் கண்ணுக்கு தெரிந்து விடுவான் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து.
26வது பாசுரத்துல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.